கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த வாரமும் ஒரு மிஷினரி வாழ்க்கையினுடைய வரலாறை பார்க்கலாம். இந்த நாட்கள்லையும் இந்திய தேசத்திற்கு வராமலேயே இந்திய தேசத்தை குறித்து கேள்விப்பட்டு இந்திய தேசத்திற்கு அவங்க செய்த காரியங்களையும் இந்திய தேசத்தில் அவங்க கொண்டு வந்த அநேக மாற்றங்களையும் கர்த்தருடைய அன்பு அவங்க எப்படி வெளிப்படுத்தினாங்க. அந்த பெண்மணி ஒரு இங்கிலாந்து தேசத்து பெண்மணி, அவங்கள குறித்து நம்ம கொஞ்ச நேரம் நம்ம தியானிக்கலாம். கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படட்டும். 1887ஆம் ஆண்டு இந்தியாவில் வந்து Palayankottai ங்கிற பகுதியில், அதாவது திருநெல்வேலி மாவட்டத்தில் John Tucker அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மிஷினரி ஐயா ஊழியம் செஞ்சுக்கிட்டு இருந்திருந்தாங்க. இவங்களுடைய சொந்த நாடு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இங்கிலாந்து தேசம். அங்கே கர்த்தர் கொடுத்த பாரத்தினால ஆண்டவருடைய தரிசனத்தை சுமந்து கொண்டு நம்முடைய இந்திய தேசத்தில் Palayankottai பகுதியில் வந்து அவர் அந்த நாட்களில் ஊழியம் செய்து கொண்டு இருந்தார். அந்த நாட்களில், அதாவது 200 வருடங்களுக்கு முன்பு நம்முடைய தேசத்தின் தென்னிந்தியாவில், அதுவும் நம்முடைய திருநெல்வேலி மாவட்டம், எல்லாருமே நீங்கள் ஓரளவு திருநெல்வேலி மாவட்டத்தை போயிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நீங்கள் கேள்விப்பட்ட மாவட்டமாக தான் இருக்கும். திருநெல்வேலி மாவட்டம் அந்த நாட்களில் எப்படி இருந்தது அப்படின்னா, பெண்கள் வந்து ஒரு அடிமைகளாக நடத்தப்பட்ட நாட்களாக இருந்தது. பெண்களுக்கு கல்வி அறிவு கொடுக்கக்கூடாது, பெண்கள்லாம் வீட்டில் சமைச்சிட்டு இருக்கிற வேலையை பார்த்தா போதும், இல்லை பெண் குழந்தைங்க அதிகமாக இருந்தாங்க அப்படின்னா அடுத்து பிறக்கக்கூடிய பெண்களை கள்ளிப்பால் ஊற்றி கொலை பண்ணுறது, இல்லைன்னா அந்த தாமிரபரணி ஆற்றில் தூக்கி போடுறது, இல்லை கணவர் இறந்தா பெண்ணை வந்து உடனே அந்த மனைவியையும் உடன்கட்டை ஏற வைக்கிறது, அநேக மூட பழக்கங்களில் நம்முடைய திருநெல்வேலி மாவட்டம் அந்த நாட்களில் இருள் சூழ்ந்து காணப்பட்டது. இதை John Tucker பார்க்கும்போது அவருடைய உள்ளம் ரொம்ப வந்து பாதிக்கப்பட்டது. என்னடா, நான் இங்கிலாந்து தேசத்தில் அங்கே வந்து பெண்களுக்கு வந்து எல்லாரும் படிக்கிறாங்க, கல்வி அறிவு உடையவங்களாக இருக்கிறாங்க, ஆனால் நான் வந்து ஊழியம் செய்யக்கூடிய எந்த Palayankottai பகுதிகளில் ஒரு பெண்கள் கூட படிப்பறிவு இல்லாமல் இருக்கிறாங்க. அதுவும் அவர்களை ரொம்ப அடிமைகளாக ஏதோ வேலைகளை செய்வதற்கு மாத்திரம் அந்த பகுதிகளில் பெண்கள் படைக்கப்பட்டதை போல் இருக்கிறத பார்த்து அவருடைய சகோதரிக்கு அவர் ஒரு கடிதம் எழுதுகிறார். அவங்க தான் யார் அப்படின்னா எல்லாரும் கெஸ் பண்ணியிருப்பீங்க, Sarah Tucker. இந்த Sarah Tucker அம்மையாரை பற்றி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம்.
அவர் அப்படி Tirunelveli பகுதியில் நடக்கிற காரியங்களை அப்படியே வந்து அவங்களுடைய சகோதரிக்கு சாரா டக்கருக்கு கடிதமாக எழுதி அனுப்புகிறாங்க. இங்கே நிறைய ரொம்ப வந்து மூட பழக்கங்கள் காணப்படுகிறது, தேவதாசி முறைகள் காணப்படுகிறது, பெண்கள் உடன்கட்டை ஏறுறாங்க. இன்னும் பார்த்தா குழந்தைங்க என்று கூட பார்க்காம கள்ளிப்பால் ஊற்றி கொலை பண்ணுறாங்க அப்படின்னு அவர் எத்தனை நாட்கள் அவர் தூங்காமல் பாதிக்கப்பட்ட செயல்கள் எல்லாவற்றையும் அவருடைய சகோதரிக்கு அவர் வந்து கடிதமாக எழுதி அனுப்புகிறாரு. இதை Sarah Tucker படிக்கிறாங்க. அவங்க இங்கிலாந்து தேசத்திலிருந்து படிக்கிறாங்க. நான் இந்தியாவுக்கு கிளம்பி வரலாம், நான் படிச்சிருக்கிறேன், நான் ஒவ்வொரு வீடுகளுக்குள்ளேயா போய் பெண்களை படிக்க வைங்கன்னு நான் சொல்லலாம் அப்படின்னா அந்த பெண்மணியால் வர முடியாது. ஏன் அப்படின்னா அந்த Sarah Tucker அம்மையால் கால் நடக்க முடியாது. ரெண்டு கால்களுமே ஊனமுச்சவங்களாக காணப்பட்டாங்க. ஆண்டவர் நமக்கு ரெண்டு கால்களை தந்திருக்கிறாங்கல்ல, நம்ம எல்லாருமே நடந்து தானே வந்தோம். நான் பார்த்த வரைக்கும் எல்லாருமே இங்கே இருக்கிற எல்லாருமே ரெண்டு கால்கள் உடையவர்களாக தான் இருக்கிறீங்க. ஹல்லேலூயா. நம்ம எல்லாருமே ஆண்டவருடைய கிருபையால் பிரமிக்கத்தக்க அதிசயமாக நம்ம உண்டாக்கப்பட்டிருக்கிறோம். ஆனால் அந்த Sarah Tucker அம்மையார் வந்து அந்த நாட்களில் உடல் ஊனமுற்றவர்களாக காணப்பட்டாலும் அவங்க வந்து கால் எனக்கு இல்லையேன்னு அவங்க நினைக்க மாட்டாங்க. அவங்க அதிகமாக அந்த நாட்களில் இங்கிலாந்து தேசத்தில் அவங்க சென்ற இடம் என்னன்னு பார்த்தீங்கன்னா தேவாலயம்தான். ஒன்று வீட்டில் இருப்பாங்க, இல்லைன்னா சர்ச்சில் இருப்பாங்க. அப்படியே வந்து ஆலயத்திற்கும் வீட்டிற்கும் ஆலயத்திற்கும் வீட்டிற்குமா தான் அவங்க வாழ்க்கையை கழித்து கொண்டு இருந்தாங்க. இந்த 20 வயது பெண்மணியான அந்த சாரா டக்கரால் நம்ம தேசத்தின் இந்திய தேசத்தின் Palayankottai பகுதியை கேள்விப்பட்ட உடனே அவங்களால் அங்கே இருக்கவே முடியலை. இப்படி பெண்களை நடத்துவாங்களா? ஏன் அந்த பெண்கள் படிக்கலை? ஏன் அந்த பெண்களுக்கு கல்வி அறிவு கொடுக்கக்கூடாது? ஒருவேளை அவங்க கல்வியை பெற்றுக்கொண்டாங்கன்னா அவங்க வாழ்க்கை தரம் மாறுமேன்னு சொல்லிட்டு அந்த Sarah Tucker அம்மாவுடைய இருதயம் வந்து அப்படியே அங்கலாய்க்கிறது. அவங்களுக்குள்ள ஒரு அன்பு, இந்திய தேசத்தை குறித்த ஒரு பாரம் ஆண்டவர் அந்த நாட்களில் அவங்க ஆவியை ஏவ தொடங்கினாங்க. உடனே அவங்க அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் சொல்கிறாங்க, நம்ம எல்லாரும் என்ன பண்ணலாம், பணம் உதவி அனுப்பலாம், ஒருவேளை நம்ம செய்கிற உதவியினால் Tirunelveli மாவட்டத்தில் ஏதாவது ஒரு மாற்றம் வரலாம்ல, அங்கே இருக்கிற பெண்களுடைய வாழ்க்கையில் ஒரு மாறுதல் வரலாம்லன்னு அந்த Sarah Tucker அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட சேர்ந்து அவங்களே முடிவு பண்ணுறாங்க. அப்போந்தான் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அவங்ககிட்ட வச்சுருந்த நகை, இப்போ நம்ம வந்து பெண்கள் எல்லாருமே எது மேலே கொஞ்சம் ஆசையாக இருப்போம்? நகைனா எல்லாருக்குமே பிடிக்கும், அப்படி தானே? யாருக்குமே பிடிக்காதா? நீங்கள் எல்லாரும் அப்படியே உருன்னு பார்க்குறீங்க. எல்லாருக்குமே நகைனா பிடிக்கும் தானே? அவங்க அந்த நாட்களில் சேர்த்து வச்சுருந்த நகையை கொண்டு அவங்க அண்ணனுக்கு வந்து ஜான் டக்கருக்கு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, நான் வந்து என்கிட்ட இருக்கிற 20 பவுனுக்கு மேலே இருக்கிற நகையை நான் அனுப்புகிறேன், என் ஃப்ரெண்ட்ஸ்டெல்லாம் நான் சேர்த்து பண உதவியை நான் அனுப்புகிறேன், நீ எப்படியாவது என்ன பண்ணு, அங்கே ஒரு பள்ளிக்கூடத்தை ஆரம்பிச்சிரு, அங்கே இருக்கிற பிள்ளைங்க படிக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எடுத்த முயற்சியில தான் 1843வது வருடத்தில் கடாட்சபுரம், அதாவது Palayankottai பகுதியில் ஒரு ஸ்கூல் ஓப்பன் பண்ணுறாங்க. அதே போல் 1895 Sarah Tucker college, women's college ஒன்று ஓப்பன் பண்ணுறாங்க. தொடர்ந்து அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இந்த அம்மையாருடைய உதவியினால் அநேக பண உதவிகளை திரட்டி இன்னும் Sarah Tucker டீச்சர்ஸ் இன்ஸ்டியூட் வந்து ஒன்று ஓப்பன் பண்ணுறாங்க. தொடர்ந்து பெண்களுக்காகவே இன்னும் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நம்முடைய தென்னிந்தியாவிலேயே முதல் மகளிர் கல்லூரி அப்படின்னா இந்த Sarah Tucker அம்மையார் தொடங்கின கல்லூரி தான். அந்த அளவுக்கு இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அநேக நிதி உதவிகளை இங்கிலாந்து தேசத்தில் இருந்தாலும் இந்தியாவிற்கு வரவே இல்லைனாலும் இந்திய தேசத்து பெண்மணிகளை பார்க்கவே இல்லைனாலும் நம்முடைய பெண்களுக்காக அவங்க அங்கேருந்து அனுப்பின உதவிகள் மூலமாக இங்கே அநேக பள்ளிகள் நிறுவப்பட்டது. தொடர்ந்து நம்ம பார்த்தோம் அப்படின்னா இவங்க இன்னும் வந்து ஆலயத்தில் வந்து அங்கே நம்முடைய Palayankottai பகுதிக்காக இந்த அம்மையார் தொடர்ந்து ஜெபிக்கிறவங்களாக காணப்பட்டாங்க. ஒருவேளை இந்த நாட்களை நம்ம யோசிக்கலாம், என்னிடத்துல கொடுத்து உதவுகிற அளவுக்கு பணம் இல்லாமல் இருக்கலாம், நகை இல்லாமல் இருக்கலாம். ஆனால் அந்த அம்மையார் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, Sarah Tucker அம்மையார் தொடர்ந்து ஜெபிக்கிறாங்க. நம்முடைய வேதத்திலையும் கூட நம்ம பார்க்கலாம். யாராவது சொல்லலாமா, ஒரு பெண்மணி வந்து தேவாலயத்தை விட்டு நீங்காமல் இரவும் பகலும் கர்த்தருடைய ஆலயத்திலே இருந்தாங்க. யாராவது சொல்ல முடியுமா? அன்னாள். எல்லாரும் நல்லா தெளிவாக இருக்கிறீங்க. அன்னாள்ன்ற பெண்மணியை போல இந்த Sarah Tucker அந்த நாட்களில் இங்கிலாந்து தேசத்தில் இருந்து கொண்டு இந்தியாவிற்காக அவங்க அர்ப்பணித்து அநேக தடவை நிதி உதவிகளை செய்தாலும் தொடர்ந்து ஜெபிக்கிறவங்களா காணப்பட்டாங்க. அடுத்து நம்ம பார்த்தோம் அப்படின்னா அந்த அம்மையார் வந்து 1857வது வருடத்தில் இவங்க இறந்து போகிறாங்க. இருந்தாலும் இவங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து மரியா ஷைல்டர்ஸ், இன்னும் சோஃபியா, ஜோவனார் அவங்கெல்லாம் தொடர்ந்து பண உதவிகளை அனுப்பி கொண்டே இருக்கிறாங்க. 1858வது வருடத்தில் இன்னும் பல கல்வி நிறுவனங்களை தொடங்கி இருக்கிறாங்க. நம்ம அப்படியே கொஞ்சம் யோசிச்சு பார்ப்போம். அந்த அம்மையார் நம்ம தேசத்துக்கு வரலை, நம்ம பெண்கள் யாரையுமே பார்க்கல. ஆனால் கர்த்தர் மேலே அவங்க வச்சிருந்த அன்பு நம்முடைய தேசத்தில் அவங்க அன்பு செலுத்தினாங்க, நமக்காக அர்ப்பணிச்சாங்க. தொடர்ந்து அநேக காரியங்களை ஜெபத்தின் மூலமாக தாங்கினதுனால இன்றைக்கு நம்ம தேசத்தில் நம்ம தென்னிந்திய பகுதிகளில் அநேக பெண்கள் படித்தவர்களா இன்னும் வந்து படிப்பின் மூலமாக கல்வியறிவின் மூலமாக சுவிசேஷத்தை கொடுத்து இந்த நாட்களில் 10 லட்சத்திற்கு மேலாக மாணவர்கள் அங்கே வந்து ஆண்டவருடைய அன்பை அறிந்தவர்களா, ரட்சிப்பை அறிந்தவர்களா இன்றும் அந்த அம்மையார் உயிரோடு அங்கே ஜீவிக்கிறத நம்மளால் பார்க்க முடிகிறது. கொஞ்சம் யோசிச்சு பார்ப்போம். நம்ம வந்து இப்போ இந்த நாட்களில் Chengalpattu மாவட்டத்தில் இருக்கிறோம். இந்த நாட்களில் நம்முடைய பகுதிகளுக்கு கல்வி அறிவுக்கு குறைவு கிடையாது. நம்முடைய பெண்கள் ஒரு வேளை இந்த நாட்களில் நம்ம தேசத்தில் நன்கு படித்திருந்தாலும் நம்ம பகுதியை யோசித்து பார்ப்போம். ஒருவேளை அந்த நாட்களில் நம்ம வேதத்தில் நியாயாதிபதிகளில் படிக்கிறோம், தெபோராளாகிய நான் எழும்பும் அளவும் இஸ்ரவேலின் கிராமங்கள் பாழாய் கிடந்தன. ஒருவேளை தெபோராள் எழும்புனதுனால இஸ்ரவேலின் கிராமங்கள் கட்டப்பட்டது. அந்த Sarah Tucker அம்மையார் எழும்புனதுனால Palayankottai பகுதிகளில் அநேகருடைய வாழ்க்கையில் காணப்பட்ட இருள் விலகி இன்றும் வந்து அநேகர் வந்து சாட்சியாய் ஜீவிப்பதற்கு அநேக மிஷினரிமார்கள் வந்து இங்கிருந்து எழும்பி வட இந்தியாவில் ஊழியம் செய்யக்கூடிய அளவுக்கு ஆண்டவருடைய அன்பு அந்த அம்மையார் வந்து வெளிப்படுத்தினாங்க. ஒருவேளை இந்த Chengalpattu பகுதியில் ஆண்டவர் நம்மளை வைத்திருக்கிறார் அப்படின்னா இங்கே காணப்படுகிற இருளை ஒருவேளை ஆண்டவர் நம்மளை கொண்டு அகற்றுவதற்காக தான். நம்ம வந்து அழகாக பாடினோம் அல்லவா? நம்ம ஆராதனை வேளையில் வந்து நம்ம விடுதலையோடு வந்து ஆண்டவரை ஆராதித்தோம். அப்பா நான் இருக்கிறேன் ஏசப்பா, நான் மாத்திரம் பரலோகத்துக்கு வந்தால் போதாது. அப்படியே நம்ம கொஞ்சம் பாரப்பட்டு எல்லாரும் எழும்பி கண்களை மூடி நம்ம கர்த்தரிடத்துல ஒருவேளை ஆண்டவர் நம்மளை தெரிந்து கொண்டார் அப்படின்னா ஒரு நோக்கம் உண்டு அல்லவா? ஏன் Tirunelveli மாவட்டத்தை கேள்விப்பட்ட அந்த Sarah Tucker அம்மாவால இருக்க முடியலையே, ஆனா நான் என் கண்களால என் ஜனங்கள் அழிந்து கொண்டிருக்கிறத நான் பார்த்து கொண்டு இன்னும் நான் அமைதியா இருப்பேன் என்று சொன்னால், அப்பா உம்முடைய சந்நிதியில வந்து நான் எப்படி நிற்க முடியும் ஏசப்பா? அப்பா ஆண்டவரே உமக்கு நாங்க நன்றி செலுத்துகிறோம் ஏசப்பா. கர்த்தர் அப்பா ஆண்டவரே நீர் எங்களோடு ஒவ்வொரு மாதங்களும் பேசி கொண்டிருக்கிறீங்க ஏசப்பா. அப்பா எங்களை கொண்டு ஒரு ரட்சிப்பை தாங்க, எங்களை கொண்டு ஒரு வெளிச்சத்தை தாங்க அப்பா. எங்க Chengalpattu பகுதியில எங்களை கொண்டு ஏசப்பா ஒரு அறுவடையை நீர் தரும்படியாக ஜெபிக்கிறோம். இதோ இதுல இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் கர்த்தர் அப்பா ஆண்டவரே வரக்கூடிய நாட்கள்ல அப்பா ஆண்டவரே ஆத்துமாக்களை பிடிக்கிறவர்களாய் அப்பா ஆண்டவரே நீர் பயன்படுத்தும்படியாக நாங்க ஜெபிக்கிறோம் ஏசப்பா. கர்த்தரப்பா உம்முடைய பாரத்தினால நீங்க நிரப்புங்க. கர்த்தரப்பா அந்த Sarah Tucker அம்மையை போல அப்பா எங்க பகுதிகளுக்காக திறப்புல நிற்கிற பிள்ளைகளாக இரவும் பகலும் கர்த்தரப்பா ஆண்டவரே பாரத்தை சுமந்த பிள்ளைகளாக அப்பா எங்க இருதயங்கள் மாறட்டும் ஏசப்பா. கர்த்தர் இனி வரக்கூடிய நாட்கள்ல அப்ப ஏற்பட்ட ஒரு வாஞ்சையினால நிரப்புங்க, ஏக்கங்களால நிரப்புங்க. எல்லா துதிகன மகிமையும் உமக்கு செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.